தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல ஏசப்பா உங்களை அதிகமாக ஆசீர்வதித்து உங்களை வழிநடத்துவாரு. இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் சங்கீதம் 30:11 வசனம். என் புலம்பல ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர், என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என் இரட்டை களைத்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடகட்டினீர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. பாருங்க, இதுல என் புலம்பல ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர். இன்னைக்கு மனிதர்களுடைய வாழ்க்கையில, அநேக பேருடைய வாழ்க்கையில வந்து பாருங்க, புலம்பல். என்ன புலம்பல்? மனுஷ வேதனைனால, கவலைனால, பல பல வந்து நெருக்கடினால வந்து இது எப்போ வந்து நமக்கு இதுல இருந்து ஒரு விடுதலை ஆகுமோ, எப்போ இதுல இருந்து ஒரு சமாதானம் கிடைக்குமோ அப்படிலாம் நினைச்சு அதே புலம்பி போல வந்து நினைச்சு நினைச்சு ஒரு புலம்பலாகவே ஆகி போயிருது, வேதனையா ஆகி போயிருது. இதனால இன்னைக்கு அநேக பேர் பாதிக்கப்பட்டவர்களாக அந்த புலம்பல்லே அந்த வேதனையிலே மரித்தவர்களாம் உண்டு. ஆனா ஏசப்பா வந்து விசுவாசிக்கிற பிள்ளைங்களுக்கு, அவரை நம்புற பிள்ளைங்களுக்கு ஆண்டவர் வந்து என்ன பண்றாராம், ஆனந்த களிப்பாக மாற பண்ணுகிற தேவனாக இருக்கிறாரு. உங்களுடைய புலம்பலை கூட ஏசப்பா ஆனந்த களிப்பாக மாற பண்ணுவாரு. நீங்க எந்தெந்த விஷயத்துக்காக நீங்க புலம்பிக் கொண்டிருக்கிறீங்க, நீங்க அழுது கொண்டிருக்கிறீங்க, உங்களுடைய வந்து புலம்பலே எல்லா நேரமும் எந்த நேரம் பார்த்தாலும் வந்து உங்களுடைய படுக்கையில கூட நீங்க புலம்பி கண்ணீர் வடித்து கொண்டிருக்கலாம். இதுல இருந்து எப்பொழுது எனக்கு விடுதலை கிடைக்கும், எப்பொழுதுல இருந்து எனக்கு சமாதானம் கிடைக்கும் அப்படிலாம் நினைச்சு நீங்க வந்து புலம்பி கொண்டிருக்கலாம். ஆனா ஏசப்பா நீங்க நோக்கி பாருங்க. ஏசப்பா உங்களுடைய வந்து புலம்பல ஆனந்த களிப்பாக மாற பண்ணுவாரு. அவர் வந்து பாருங்க, இன்னைக்கு அநேக ஜனங்கள் அவர் நம்புற பிள்ளைங்கள் வந்து யாரெல்லாம் அவர் நோக்கி பாக்குறாங்களோ, அவர்கிட்ட வர்றாங்களோ, எல்லாருடைய புலம்பலை ஆனந்த களிப்பாக ஆண்டவர் மாற பண்ணி கொண்டிருக்கிறாரு. அவரை விசுவாசிக்கிற எல்லா பிள்ளைங்களுக்குமே, விசுவாசிக்கிறவர்கள் எல்லாம் கூடும்னு ஏசப்பா சொல்லியிருக்க போல, உங்களுடைய புலம்பலையும் ஆண்டவர் சீக்கிரத்துல இன்றைக்கு வந்து ஆனந்த களிப்பாக மாற பண்ணுவாரு. அருமையானவர்களே, நீங்க ஏசப்பா நோக்கி பாருங்க. அருமையான சகோதரன் சகோதரிகளே, நீங்க ஏசப்பா நோக்கி பாருங்க. பிள்ளைகளே, படிக்கிற பிள்ளைகளே, வேலைக்காக நீங்க ஏங்கி கொண்டிருக்கலாம். என்னோட படிச்ச படிப்புக்கு ஏற்ற வந்து காலேஜ் கிடைக்கலையே, என்னுடைய படிப்புக்கு ஏற்ற ஒரு வேலை கிடைக்கலையேன்னு சொல்லி பிள்ளைங்க நீங்க ஏங்கி தவித்து கொண்டிருக்கலாம், நீங்க புலம்பிக் கொண்டிருக்கலாம். அருமையான தாய்மார்கள் வந்து என்னோட பிள்ளைக்கு ஒரு திருமணம் ஆகவில்லையே, என்னோட மகளுக்கு கல்யாணம் ஆகி இன்னும் குழந்தை இல்லையே எல்லாம் சொல்லி நீங்க ஏங்கி தவித்து புலம்பிக் கொண்டிருக்கலாம். ஏசப்பா உங்களோட புலம்பல் ஆனந்த களிப்பாக மாற பண்ணுவாரு. ஆனா நீங்க அவரை நோக்கி பார்க்கணும். ஏசப்பா எனக்கு உதவி செய்யுங்க, உங்களால கூடாத காரியங்கள் ஒன்றும் இல்லை ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யுங்க நீங்க கேட்டு பாருங்க. ஏசப்பா நிச்சயம் உங்களோட புலம்பல் ஆனந்த களிப்பாக மாற பண்ணுவாரு, உங்களை ஆசீர்வதிப்பாரு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க நான் ஜெபிக்கிறேன்.
பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே, இன்றைய தினத்துல தொட்டு ஆசீர்வதிங்கப்பா. யாரெல்லாம் கேட்கிறாங்களோ ஆண்டவரே, ஏசப்பா, ஒவ்வொருத்தரையும் இந்த நாளை தொடுங்க ஆண்டவரே. யாரெல்லாம் ஆண்டவரே கண்ணீர் வடிச்சு ஆண்டவரே புலம்பிக் கொண்டிருக்கிறார்களோ, இந்தந்த காரியம் எனக்கு நடக்காதா, இது நிறைவேறாதான்னு சொல்லி ஆண்டவரே ஏங்கி தவித்து புலம்பிக் கொண்டு ஆண்டவரே அப்பா படுக்கையிலெல்லாம் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்களோ ஏசப்பா, அந்த பிள்ளைகள் ஆண்டவரே ஒவ்வொருத்தருடைய ஆண்டவரே புலம்பலை நீர் ஆனந்த களிப்பாக மாற பண்ணுகிற தேவனாக இருக்கிறீர்களே. இன்றைய தினத்துல கிரியை செய்யுங்க. இதை பார்க்கிற ஒவ்வொருத்தருக்கு ஆண்டவரே நீங்க விடுதலை கொடுங்க, சமாதானத்தை கொடுங்க ஆண்டவரே. நீர் ஆசீர்வதிங்க ஏசப்பா. உமக்கு ஸ்தோத்திரம், கிரியை செய்யுங்க ஆண்டவரே. எந்தெந்த விஷயத்துக்காக ஆண்டவரே ஏங்கி தவிக்கிறாங்களோ, இன்னும் எனக்கு ஒரு வீடு கட்டப்படலையே, இன்னும் நான் வாடகை வீட்டுல தானே இருக்கிறேன்னு சொல்லி, இன்னும் எனக்கு இந்த ஒரு சொந்த இடம் வாங்க முடியலையேன்னுலாம் சொல்லி ஆண்டவரே புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள் அப்பா. ஏசப்பா, இவ்வளவு நாளைக்கு இந்த கஷ்டம்னு சொல்லி ஆண்டவரே புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள் அப்பா. ஏசப்பா, நீர் எப்படியாவது ஒரு விடுதலை கொடுங்க ஐயா, விடுதலை கொடுங்க ஐயா. இந்த வியாதியில நம்ம வந்து விடுதலை ஆக மாட்டேனான்னு சொல்லி ஆண்டவரே புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள் அப்பா. ஏசப்பா, நீர் உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க. இதை கேட்கிற ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே, இன்றைய தினத்துல நம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஒரு அற்புதத்தை செய்யுங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்கப்பா. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.